நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டகாலம் வந்துருச்சுன்னா குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது நல்லதுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி நம்ம போயிட்டு வரப்ப குலதெய்வம் கோயிலேருந்து இந்த ஒரு பொருளை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வரணுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து நம்ம பூஜை பண்ணணும். அது எந்த பொருள், அதை பற்றின வீடியோ தாங்க இது. நான் உங்கள் Saranya, welcome to A K talks. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். சரி வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பித்தாலுமே பார்த்திங்கன்னா விநாயகரை வழிபட்டுட்டு தான் அந்த காரியத்தை நம்ம வந்து ஆரம்பிப்போம். அப்படி விநாயகருக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நம்ம குலதெய்வ கோவிலுக்கும் கொடுக்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. அதாவது நம்ம குலதெய்வத்தை வழிபட்டாதான் அந்த விநாயகர் பெருமாளுடைய ஆசீர்வாதமே நமக்கு வந்து கிடைக்குமா. எல்லா கடவுளுடைய ஆசீர்வாதமும் பார்த்திங்கன்னா இந்த நம்ம குலதெய்வ வழிபாட்டை முன் நிறுத்தினா மட்டும்தான் நமக்கு வந்து எல்லா கடவுளுடைய ஆசீர்வாதங்களும் நமக்கு வந்து கிடைக்குமாங்க. எதுக்காக இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு மட்டும் அவ்வளோ முக்கியத்துவம் நம்ம முன்னோர்கள் அப்போதுலேருந்தே கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நமக்கு வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது ஒரு காரியம் வெற்றி அடையணும், சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து அதை தடைப்படாமல் இருக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து குலதெய்வ வழிபாடு வந்து முக்கியமாக சொல்லப்படுதுங்க. முதல்ல குலதெய்வம் அப்படிங்கிறவங்க யாரு? குலதெய்வம் அப்படிங்கிறவங்க நமக்கு வந்து பெரிய பெரிய கடவுள்லாம் கிடையாதுங்க. நம்மளை போலவே வாழ்ந்த நம்ம முன்னோர்கள் தாங்க குலதெய்வம். நம்ம முன்னோர்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக ஒரு தெய்வத்தை வந்து வழிபட்டிருப்பாங்க. அதாவது ஒரு இடத்துல ஒரு கடவுளை வச்சு பரம்பரை பரம்பரையாக நம்ம முன்னோர்கள் வந்து வழிபட்டிருப்பாங்க. அந்த தெய்வத்தையே வந்து நம்ம குலதெய்வமாக வந்து நம்ம ஏற்றுக்கிறோம். இந்த இடத்துல வந்து கடவுள் தான் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த இடங்க. நம்ம முன்னோர்களோட ஆத்மாலேருந்து நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த இடத்த தான் அந்த குலதெய்வம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய காலடி தடமானது அந்த இடத்துல வந்து பதிந்திருக்குமாங்க. காலடி தடத்துலேருந்து அவங்க மூச்சு காத்துலேருந்து அந்த இடத்துல வந்து பதிந்திருக்கும். நம்ம முன்னோர்கள் வந்து வழிபட்டிருப்பாங்க. நம்ம சங்கதி சங்கதியாக அந்த இடத்துல வந்து நம்ம முன்னோர்கள் வந்து வழிபட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய காலடி தடத்துலேருந்து மூச்சு காத்துலேருந்து அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து பதிந்திருக்குங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்கள், சோகங்கள், துக்கங்கள், சோதனைகள் இதெல்லாம் அவர் கடந்து வந்திருப்பாருங்க. அவருடைய மனமானது நமக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பரிகாரம் செஞ்சு நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனமானது ஏங்குங்க. அப்பேற்பட்ட பரிகாரத்தில் மிக மிக முக்கியமான பரிகாரம்னா இந்த குலதெய்வ பரிகாரம் தாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. குலதெய்வ பரிகாரங்கிறப்ப குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம போகிறப்ப அங்கிருந்து ஒரு கைப்பிடி அளவு மண் எடுத்துகிட்டு வந்தால் போதுங்க. இந்த ஒரு கைப்பிடி அளவு மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நம்ம பூஜை அறையிலும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வாசலில் மஞ்சள் துணியை வச்சு நம்ம வந்து கட்டி விடணுங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த பூமி இல்லையாது. பரம்பரை பரம்பரையாக நம்ம முன்னோர்கள் வந்து அந்த குலதெய்வ கோவிலில் வந்து வழிபட்டிருப்பாங்க. அவங்களுடைய கால் தடமானது அந்த இடத்துல வந்து புதைக்கப்பட்டிருக்கும். ஸோ அங்கேருந்து அந்த மண்ணை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரப்ப நம்ம முன்னோர்களே நமக்கு வந்து காவல் தெய்வமாக இருப்பாங்கங்க. நம்ம முன்னோர்களை வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறதுக்கு சமம். அதாவது நம்ம குலதெய்வமே நமக்கு வீட்டில் வச்சு வழிபடுறதுக்கு சமங்க. எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலுமே இந்த குலதெய்வ மண் வழிபாடு நம்ம வீட்டில் வந்து செஞ்சோன்னா நிச்சயம் அதுலேருந்து நமக்கு வந்து ஒரு நிவாரணி கிடைக்குங்க. இந்த குலதெய்வம் மண் வழிபாட்டை எப்படி செய்யணும்னா, நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போகிறப்ப அங்கே உள்ள ஒரு கைப்பிடி அளவு மண்ணை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு மஞ்சள் துணியில் வந்து அந்த மண்ணை கட்டி வாசலில் வந்து கட்டி வச்சிடணுங்க. நம்ம நிலவாசல் படிக்கிட்ட கட்டி வச்சிடணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி செவ்வாழை நம்ம எப்படி தூபம் காட்டுறோமோ அந்த மஞ்சள் மூட்டைக்கும் அந்த துணி பைக்கும் நம்ம வந்து தூபம் காட்டணுங்க. நம்ம அந்த மஞ்சள் துணியில் அந்த மண்ணை அள்ளி நம்ம கட்டும் பொழுதே நம்ம குலதெய்வத்தோட நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே நம்ம வந்து அந்த துணியில் வந்து நம்ம வந்து கட்டணுங்க. கட்டுறப்ப தீப தூபம் ஆராதனைகள் காட்டுறப்பையும் நம்ம குலதெய்வத்தை பேரை வந்து அந்த மூட்டைக்கிட்ட போகிறப்ப நம்ம வந்து உச்சரிக்கிறது நல்லதுங்க. வருஷம் வருஷம் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிறப்ப இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு மண்ணை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வீட்டில் வந்து நம்ம பரிகாரம் மாதிரி செய்யலாம். அப்படி நம்ம செய்கிறப்ப பழைய மண்ணை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டுக்கிட்டே காலடி படாத இடம் இருக்குங்க, அதில் வந்து நம்ம வந்து கலந்து விட்டுறலாம். அந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சிடலாம். இப்படி இந்த மண்ணை வந்து நம்ம வீட்டுக்கிட்டேயே நம்ம வந்து கலந்து விடுறப்ப நமக்கு என்ன ஆகும்னா, இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குல தெய்வமே வாழ்வதாக சொல்லப்படுதுங்க. மேலும் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா கால் தடம் பட்ட இடம்ங்க அந்த குலதெய்வ மண்ணானது. இந்த குலதெய்வ மண்ணை வந்து நம்ம வீட்டில் வைக்கிறது மூலமாக நமக்கு வந்து நம்மளுடைய சங்கதிகள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். அப்புறம் வந்து நம்ம குல தெய்வமே இந்த வீட்டில் வந்து வாழ்வதாக சொல்லப்படுதுங்க. நம்மளுடைய குலம் தழைக்கணும்னா இந்த குலதெய்வ வழிபாடானது பார்த்தீங்கன்னா மிக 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 முக்கியங்க. குலதெய்வம் இருந்தால் தான் மற்ற தெய்வங்களுடைய அருளும் நமக்கு வந்து கிடைக்குங்க. அதாவது குலதெய்வத்தோட வழிபாட்டு இருந்தால் தான், அவங்களுடைய அருள் இருந்தால் தான் மற்ற தெய்வத்தோடைய அருளும் நமக்கு வந்து கிடைக்குமா. அதனால நம்ம எந்த அளவுக்கு விநாயகர் பெருமாளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம குலதெய்வத்துக்கும் கண்டிப்பாக வந்து நம்ம கொடுத்தாகணுங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த ஹோமம், யாகம் இதெல்லாம் நம்ம வந்து செய்வோம். இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்தோட அருள் நமக்கு வந்து கிடைச்சாதான் இதோடைய இந்த ஹோமத்துக்கு யாகத்துக்கு செஞ்ச பலன் வந்து நமக்கு வந்து கிட்டுங்க. தெய்வங்கள்லேயே மிக வலிமையான தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த குலதெய்வம் தாங்க. நம்ம குலத்தை காக்கிற தெய்வம்னா இந்த குலதெய்வம் தான். ஸோ இந்த குலதெய்வ வழிபாட்டானது ஒவ்வொருவோடைய வாழ்க்கையிலும் மிக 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 முக்கியங்க. இந்த குலதெய்வ வழிபாடானது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏழு தலைமுறையை வந்து காக்குமாங்க. அது மட்டும் இல்லைங்க, எவர் ஒருவர் வாழ்க்கையில குல தெய்வத்தை வந்து தொடர்ந்து வழிபட்டுட்டு வராங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரகத்தோடைய கோளாறு வந்து அதோடைய பாதிப்பானது வந்து குறையுமாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் குலதெய்வ வழிபாட்டை முன் நிறுத்தி உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகளை பெறுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் துக்கத்தை அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் உங்கள் குலதெய்வ கோயிலேருந்து ஒரு கைப்பிடி அளவு மண்ணை எடுத்துகிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாங்க நூறு இல்லை இரநூறு சதவீதம் பலன் வந்து உங்களுக்கு வந்து கிட்டுங்க. இந்த பரிகாரத்தை யார் சொன்னான்னு கேட்டிங்கன்னா காஞ்சி மகா பெரியவாவே சொல்லியிருக்காங்கங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு அவர் பல குறிப்புகளில் சொல்லியிருக்காருங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த பூமி அல்லவா அது, புண்ணிய பூமி, நம்ம முன்னோர்களுடைய கால் தடமானது பதிந்த இடம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா காஞ்சி மகா பெரியவா சொன்ன இந்த பரிகாரத்தை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க அண்ட் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்குமே இந்த வீடியோ பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள். Thank you.